தமிழக பாஜகவின் மாநில நிர்வாகிகள் பட்டியல் இன்று வெளியாகியுள்ளது. இதில் குஷ்பு, சசிகலா புஷ்பா உள்ளிட்டோருக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் காங்கிரஸில் இருந்து விலகி பாஜகவில் இணைந்த விஜயதரணிக்கு எந்த பொறுப்பும் வழங்கப்படவில்லை. இதனால் விஜயதரணி கடும் அப்செட் ஆகியுள்ளதாக சொல்கின்றனர். அடுத்து என்ன செய்யலாம் என்ற யோசனையில் அவர் இறங்கியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நின்று வெற்றி பெற்றவர் விஜயதரணி. தொடர்ந்து ஒரே தொகுதியில் செல்வாக்குடன் இருந்த இவர் தனக்கு காங்கிரஸ் கட்சியின் தமிழக தலைவர் பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் அப்போது காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவராக இருந்த செல்வ பெருந்தகையை தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவராக நியமித்தார் மல்லிகார்ஜுன கார்கே. அதே நேரம் செல்வ பெருந்தகை இருந்த சட்டமன்ற குழு தலைவர் பதவியாவது தனக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பில் இருந்த விஜயதரணியின் அந்த ஆசையும் நிறைவேறாமல் போனது. இச்சூழலில் தான் இனிமேல் காங்கிரஸ் கட்சியில் இருந்தால் தமக்கான மரியாதை கிடைக்காது என்று நினைத்து பாஜக தலைவர் ஜே பி நட்டாவை சந்தித்து தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். பாஜகவில் இணைந்தவுடனே தனக்கு பெரிய பொறுப்பு கிடைக்கும், அதே போல் தேர்தலில் போட்டியிடுவதற்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்று நினைத்தார். ஆனால் கன்னியாகுமரி தொகுதியில் பொன் ராதாகிருஷ்ணனை போட்டியிட்டார். இதனால் கடும் அதிருப்தி அடைந்த விஜயதரணி அடுத்து என்ன செய்ய போகிறார் என்ற கேள்வி எழுந்த நிலையில் இது தொடர்பாக பேசிய அவர், பாஜகவில் நிச்சயம் எனக்கு நல்ல பொறுப்பு கொடுப்பார்கள், அதற்காகத்தான் காத்திருக்கிறேன் என்று நம்பிக்கை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் அவர் தவெகவில் இணைய இருக்கிறார் என்ற செய்திகளும் வெளியாகின. இச்சூழலில் பாஜக புதிய மாநில தலைவராக கடந்த ஏப்ரல் மாதம் நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்பட்டதால் அவர் புதிய மாநில நிர்வாகிகளை நியமிப்பார், அப்போது தனக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கும் என்று விஜயதரணி நம்பியதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் புதிய மாநில நிர்வாகிகளை நயினார் நாகேந்திரன் இன்று அறிவித்தார். இதில் பத்தொன்பது அமைப்புகளுக்கான நிர்வாகிகள் பட்டியலில் மொத்தம் ஐம்பது நபர்கள் இடம்பெற்றுள்ளனர். குறிப்பாக நடிகை குஷ்பு, சசிகலா புஷ்பா ஆகியோர் மாநில துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். ஆனால் தனக்கு பொறுப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்த்த விஜயதரணியை இந்த முறையும் பாஜக புறக்கணித்துள்ளது. இதனால் விஜயதரணி கடும் அப்செட்டில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒன்றரை வருடம் ஆகியும் தனக்கு எந்த ஒரு பதவியும் கொடுக்காததால் தனது ஆதரவாளர்களிடம் விஜயதரணி புலம்புவதாக சொல்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.